இந்த நாட்டில் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் அந்த குக்கர் விசில் அடிக்கும் போது அது எத்தனாவது விசில் சொல்கிற மாதிரி ஒரு மாடல் இருக்குதா? சரி, மொபைல் பார்த்துட்டு இருக்கிற போது கணக்கு வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டமாக்குது. யாராச்சும் கண்டுபிடிங்களேன்.
ஆச்சு, அந்த மூக்கு வேற அடைச்சிக்கிட்டு. ரம்லா,
என்னங்க என்னங்க அடுப்புங்கிற வரைக்கும் வந்துக்கிறியா? நான் சமைக்கிற வாசம் அங்க வரைக்கும் தூக்குதோ, அதை தேடி தானே வந்துக்கிறியா?
இருக்கிற துயரத்துல இந்த துயரம் வேற. நானே தடுமல் பிடிச்சி மூக்கு அடைச்சு கிடக்குறேன். இந்த ஜலதோஷம்லாம் வந்தா கூடவே ஒரு வாரம் தங்குது. ஆனா இந்த சந்தோஷம்தான் வந்தா உடனே போயிருது. என்ன வாழ்க்கைனே தெரில.
என்னங்க என் சமையல் வாசனையில மெய் மறந்து நிக்கிறீங்களா? ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிறியா? வாசனையை பத்தன வந்தியா?
இல்லைன்னு சொன்னா நம்மளை போட்டு பொழந்து எடுத்துருவா. அதுக்கே 10 மணி நேரம் பேசுவா உட்காந்து. அதையே பத்தி நாள் ஃபுல்லா. எதுக்கு வம்பு? இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போவோம். மூக்கடைப்புல வாசனையும் தெரியாது, நாக்கு ருசியும் போச்சு. அதனால எதை தின்னாலும் ஒண்ணு போலதான் இருக்கும். இவ உப்பு போட்டு தந்தாலும் மசாலா போட்டு தந்தாலும் போடாம தந்தாலும் ஒண்ணு தான் இப்போ. அதனால கொஞ்சம் சிரிச்ச மாதிரி வச்சுக்க சேமது. <laughs> நீ செய்யற சமையல் ஒண்ணு ஒண்ணு டாப்பு டக்கருமா, டாப்புக்கு டூப்புக்குமா நீ.
என்னங்க வெண்ணி போட்டு குளிக்க மாட்டீங்களாங்க? இப்படி சுத்திட்டு இருக்கிறியா? வெளியே போமானாமா?
என்னம்மா செய்ய சொல்ற? எப்படா குளிக்க போறோம்னு வேர்த்துக்கிட்டு நினைச்சேன்னா அது வெயில் காலம். ஏன்டா குளிக்கணும்னு நினைச்சா அதான் குளிர்காலம். என்ன செய்யறது, நடுங்குதம்மா நடுங்குதே. அதுவும் குளிக்கிறத நினைச்சு நடுங்கல. இங்கேருந்து அதுக்கப்புறம் அங்க கூட்டு போங்க இங்க கூட்டு போங்கன்னு என்னைய போட்டு சாவடிப்பியே, அதை நினைச்சாதான் கைகாலெல்லாம் நடுங்குது. இதை நான் எப்படி சொல்லுவேன்?
நீங்க ரொம்ப மோசங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன சொன்னியோ? உன்னை கூட்டிட்டு பார்க்குக்கு போகணும், பீச்சுக்கு போகணும், ஹோட்டல் போகணும், ரெஸ்டாரண்ட் போகணும், ஷாப்பிங் போகணும், அங்க கூட்டு போறேன் இங்க கூட்டு போறேன், அப்படி இப்படின்னு எவ்வளவோ சொன்னியோ. கல்யாணத்துக்கு அப்புறம் எங்கேயுமே கூட்டு போகாம வீட்லயே தான் கிடக்குறேன்.
ஆஹா, தெரியாம அடுப்புங்கிற பக்கம் அடைக்கல புந்தது தப்பா போயிட்டே. மீண்டும் மீண்டுமா முதல்ல இருந்து ஆரம்பிச்சிட்டாவே. அடியா மக்கு பொண்டாட்டி, மஜ்னூன் பொண்டாட்டி. அடி எவனாச்சும் தேர்தல் முடிஞ்சப்பறம் பிரச்சாரத்துக்கு போவானாடி? நீ வேற. சரி, நான் குளிக்க போறேன்.
தேர்தல் முடிஞ்ச அப்புறம் பிரச்சாரத்துக்கு போவானாவா? அப்படின்னு என்ன சொல்ல வரோம்? அட்ட சேமம் அது என்ன கொழுப்பு இந்த மனுஷனுக்கு. கல்யாணம் முடிஞ்ச அப்புறம் ஏன் கூட்டு போகணும்? இல்ல கல்யாணம் வரைக்கும் தான் அந்த சீனுன்னு சொல்லிட்டு போறீங்களோ? இந்த வார குளிர்ந்த தண்ணி எடுத்து மூஞ்சில ஊத்தி விடுறேன்.
எல்லாம் ஜாலியாக உட்காந்து கதை அடிச்சிட்டீங்களோ?
நீயும் வா வண்டி வந்து ஜாலியா உட்காந்து கதை அடி.
இங்கே வேற என் வாழ்க்கையெல்லாம் வாழை இலையில ஊற்றுன புளியானம் மாதிரி எந்த டைரக்ஷனில் போகுதுன்னே தெரியாமல் போயிட்டிக்குது. அந்த சோகத்தில் நானே உட்காந்துட்டீங்கிறேன், நீங்கள் வேற.
அடி வா, இங்க வா, கிட்ட வந்து உட்கார், நான் உன்னை சிரிக்க வைக்கிறேன்.
என்ன ஜோக்கு அப்படி சொல்லுங்க பாப்பா.
அடியா நீ புளியானந்தோட தான் எனக்கு நினைவு வருது ஒன்று ஜோக்கு. புளி ரசத்துக்கு புளி போடணும், மிளகு ரசத்துக்கு மிளகு போடணும், தக்காளி ரசத்துக்கு தக்காளி போடணும். அப்ப அது ரசத்துக்கு என்ன போடணும்?
ஆ, உங்க தலையில கல்லை போடணும். ஆளை பாருங்க ஆளை.
அழகா காப்பாத்துவான். உன் பண்டையில வேணா கல்லு போடும். ஆ பாருங்க, அல ஒரு ஜோக் சொன்னா சிரிக்கணும்.
வேற என்னங்க, நானே கொஞ்ச நேரம் மனசு விட்டு நிம்மதியா பேசிட்டு போலான்னு வந்தா பழைய ஜோக்கையெல்லாம் போட்டு சாவடிக்கிறீங்களோ.
பழைய ஜோக்கு தங்க தரைக்கே டஃப் குடிப்போ போல இதுமா அந்த அபி குட்டி. அதே அடி தங்க தர இந்த பைப் ரிப்பேர் பார்க்க வருவாள் அந்த அண்ணனா?
மாடி இவ அதுக்கு மேல இப்போ போல அவ சொன்ன ஜோக்கை விட இந்த மனசு கேட்கறது தான் எனக்கே அதிரடி ஆகிக்குது. இந்த மாதிரி டிவி பார்க்காத ஆள்களையெல்லாம் ஆட்டோக்குள்ள சேர்க்கக்கூடாதுமா, நெஞ்சு அடைச்சு போயிடும் புரிய வச்சே.
சி ஆண்டி இப்படி சொல்றா? டிவியில வர்றவளாடி, எனக்கு தெரியலடி, அதான் கேட்டேன்.
இது என்னங்க ரூமு வித்தியாசமா இருக்குது. நான் மேலேன்னு தேடிக்கிட்டு வரேன், பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பரன் மாதிரி இதுக்குள்ள வந்து உட்காந்துட்டிக்கிட்டே எல்லாம்.
அடி நீ வேற, இதான் நிலவரடி. ஏய் அந்த காலத்தில் சொல்வாளடி ஸ்டோர் ரூம் மாதிரி. அதான் ஏய் எங்கள் வீட்டில் வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறப்ப இதை அப்படியே விட்டு தான் கட்டணும். இது ஒன்றுமே மூடவோ ஒன்றும் செய்யவோ இல்லை. அந்த காலத்தில் இங்கே தான் அரிசி பருப்பு சாமான் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வைப்போம். மழை தண்ணி இன்னி வந்துச்சுன்னா வீட்டுக்கு பொருள் தேவைண்டா எல்லாம் இதுலேருந்து தான் எடுத்து புழங்குவோம். நெல் மூட்டை அது இதெல்லாம் இங்கே தான் அடுக்குவோடி. உங்கள் வீட்லேயே இந்திக்கும் இந்நேரம் அதெல்லாம் வீடு கட்டுறப்போ எல்லாத்தையும் அடைச்சி இடிச்சு கட்டி முடிச்சுப்போம். அதான் இங்கே வந்து எடுக்க வந்தேன் சாமான்.
சாமான் எடுக்க வந்தியோ சரி, மொத்தமாக இங்கேயே செட்டில் ஆகிட்டியோ? உங்க மாவை தான் மேலே உட்காந்துட்டு இருந்தா, எங்க அம்மான்னு கேட்டால் கீழே நிலவரில் இருக்கிறோங்கிறா.
ஆண்டி அரிசி மாவு எடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் பழங்களெல்லாம் எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேன். அதோட இவ ரெண்டு பேரும் இப்படி வந்தால அப்படி உட்காந்து கதை பேசிட்டு இருந்தான், அந்த காலத்து மாதிரி வைபிக்குதே அப்படின்ட்டு.
வைபாம பாருங்களேன் இந்த மனசி.
ஐயா மக்கள் தாண்டி அடிக்கடி சொல்லும், அதான் அப்படியே வந்துட்டு. அடியா இந்த ஏபி பிளட் குரூப்பை பற்றி சொல்கிறேன் அடி. என் மாவன் ஏபி பிளட் குரூப் பற்றி மட்டும் சொல்லாமல் விட்டுட்டாளேன்னு கேட்டுக்கிட்டே கிடந்தா. சொல்ல
ஏபி பிளட் குரூப் தானே சொல்லிட்டா போச்சு. அந்த ஆட்கள் வந்து ஒரு விஷயத்த சொன்னால் அதை கேட்டுப்போம், அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணி அது உண்மையா பொய்யா கண்டுபிடிக்கணும். அந்த அளவுக்கு சிரமம்லாம் எடுத்துக்கவே மாட்டோம். கேட்டோமா ஆ அப்படிதான் இருக்கும் போல அப்படின்ட்டு தட்டி விட்டு போயிட்டே இருப்போம். அது மாதிரி ரொம்ப கூல் ஹெட்டட் பீப்புள், ரொம்ப கோபமே வராது, ரொம்ப கூலாக இருக்கிற ஆட்கள், அதிகப்படியான செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கும். இந்த விஷயத்தை நம்ம செய்யக்கூடாதுன்னா செய்யவே மாட்டோம், சரியான செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கும். இந்த விஷயத்தில் இப்படி தான் கட்டுப்பாடு எனக்கு அப்படின்னு அவ்வளோ அவ்வளோ கட்டுப்பாடு போட்டு கரெக்டாக இருப்போம். அது மாதிரி ரொம்ப கூலாக எல்லா விஷயத்தையும் எடுத்துப்போம், நியாயமாக திங்க் பண்ணுவோம். இது நியாயம் இது அநியாயம் அப்படின்ட்டு ரேஷ்னலான திங்கிங் உள்ள ஆட்களாக இருப்போம். அல்ல எல்லாத்தையும் கலகலான்னு பல ஒரு சோஷியலைஸ்டான ஆட்களாக இருப்போம். அது மாதிரி நம்ம பிரபலமாக இருக்கணும்னு ரொம்ப விரும்புவோம். நம்ம பிரபலமாக இருக்கணும், எல்லாத்துக்கும் தெரியணும் நம்மளை அப்படின்னு ரொம்ப நேசிக்கக்கூடிய ஆட்களாக இருப்போம். அதே மாதிரி கிரிட்டிக்கல் திங்கர்ஸ் ஆகிப்போம். எல்லா விஷயத்தையும் விமர்சன ரீதியாகவே பார்ப்போம். எது சொன்னாலும் அதில் விமர்சனம் இருக்கும். ஒரு ஆள் விஷயத்த சொன்னால் அதை ஆஹான்னு ஸ்ட்ரைட்டாக எடுத்துக்காம அந்த விஷயத்த உன் மனசில் விமர்சனமாக, இது என்னத்துக்கு இப்படி சொன்னோம், அவ இப்படி செய்கிறது கரெக்டா, ஓ அப்படியா இப்படியா அப்படின்னு விமர்சன ரீதியான சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும் மைண்டில்.
அது மாதிரி கொஞ்சம் செல்ஃபிஷான ஆட்களாக இப்போ அவ விஷயத்தில் ரொம்ப சுயநலமாக அந்த காரியம் முடிஞ்சால் போதும்னு செல்ஃபிஷாக இப்போ அதை வெளியில் காட்டிக்காமல் நல்லா அழகாக மறைச்சி வச்சுப்போம். அது அவளோட கேரக்டர். ஒரு முடிவு எடுத்தால் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும், கரெக்டாக யோசித்து பர்ஃபெக்டாக முடிவெடுக்கிற ஆட்களாக இப்போ. அது மாதிரி ரொம்ப ரொம்ப காமான ஆட்களாக இப்போ, கம்போஸ்டாக அமைதியாக இப்போ அந்த மாதிரி ஆட்களவோ. அது மாதிரி விசித்திரமாக டிஃப்ரெண்ட்டாக பிஹேவ் பண்ணுவோம். ஒரு நேரம் இருக்கிற மாதிரி ஒரு நேரம் இருக்கிற மாட்டோம். ரொம்ப விசித்திரமாக சம்டைம் பிஹேவ் பண்ணுறோன்னு அவளுக்கே தோணும், நம்ம ஏன் இப்படி வித்தியாசமாக நடந்துக்கிறோம் அப்படின்ட்டு. அது மாதிரி டபுள் ஃபேஸ்டாக இப்போ, டூ ஃபேஸ்டாக அந்த ஒரே ஆட்கள்கிட்டயே முன்னாடி ஒரு மாதிரியும் பின்னாடி ஒரு மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அந்த மாதிரி கொஞ்சம் டபுள் ஃபேஸ்டு கேரக்டர்ஸ் கொஞ்சம் இருக்கும். எல்லாத்துக்கும் அப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது ஏபியில், பட் மெஜாரிட்டி பீப்புளுக்கு ஏபியில் அந்த மாதிரி குணம் இருக்கும். ஐயோ முன்னாடி ஒரு சிரிச்சு பேசிக்கிட்டு அவளை ஹர்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக சும்மா சிரித்து பேசிக்கிடுவோம், ஆனால் அவளை பிடிக்காம இருக்கும். அது பின்னாடி வந்துட்டு அவளை பற்றி பேசுவோம். அந்த மாதிரி கேரக்டர்ஸ் கொஞ்சம் இருக்கும். அது மாதிரி ரொம்ப டேலண்ட்டாக இப்போ எல்லா விஷயத்துலையும் ரொம்ப டேலண்டான ஆட்களாக இப்போ. இதுதான் ஏபி ஆட்களோட கேரக்டர்.
அடியா இன்னும் விட்டு போன அந்த பிளட் குரூப்பு இருக்குதே, அதெல்லாம் என்னென்னு சொல்லிடுறேன். மற்றதெல்லாம் முன்னாடி வீடியோவில் சொல்லிக்கிறா.
அதான் கண்டினியூவாக வீடியோ பார்த்துட்டு இருக்கிற ஆட்கள்லாம் வேறு என்னென்ன பிளட் குரூப் வேணும்னு கேட்டோன்னா அவட இன்ஷால்லா போடுவோம். ஆர்ஹெச் நல்லுன்னு சொல்லிட்டு ஒரு ரேரான பிளட் குரூப் பற்றி போன வீடியோவில் கேட்டிருந்தோம். இன்ஷால்லா அதை பற்றியும் ரிசர்ச் பண்ணிட்டு இன்ஷால்லா போடுவோம். ஏன்னா அடுத்த வீடியோஸில் மிஸ் பண்ணாமல் பாருங்க.
அடியா ஃபைரஸு பசாறு செஞ்சு போட்டிருந்தீங்களே ரெசிபி ஷார்ட்ஸில் சும்மா ஜோராக இருந்துச்சுடி. அதை பார்த்து நானும் செஞ்சு பார்த்தேன், செம்ம ருசியாக இருந்துச்சுமா. அடியா அந்த பெட்டுக்குள்ளே வச்சுட்டீங்கன்னு இல்லடி, என் பிள்ளைல அதை தனியாக எடுத்து திங்க ஆரம்பிச்சிட்டு அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி புதுசு புதுசாக ஏதாவது ரெசிபி இருந்தால் சொல்லுங்கடி. ஒருத்தருக்கு ஒருத்தர் காலையில் இளம்புன உடனே வெறும் வயிற்றுல பசிச்சு தொலைக்குது. நாம தான் எல்லாத்துக்கும் செஞ்சு போட வேண்டியதாக இருக்குது. அவ இளம்பி வந்தோன்னே அவளுக்கு சாப்பாடு ரெடியே இருக்குது. ஆனால் நம்ம இளம்புனோன்னு நமக்கு வயிறு பசிக்குதே. அப்போ டக்கு டக்குன்னு இந்த மாதிரி ஈஸியாக செய்கிற மாதிரி ரெசிபி இருந்தால் டக்கு டக்குன்னு செஞ்சு விட்டு பீட்டிக்கலாம். அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி ரெசிபி சொல்லு.
இனிமேல் டக்கு டக்குன்னு செய்கிற வித விதமான ரெசிபி ஈஸியாக பண்ணுற மாதிரி சொல்லிடுவோம். ஷார்ட்ஸ்லாம் போடுவோம், மிஸ் பண்ணாமல் பாருங்க. அதை எப்படி செய்கிறோங்கிறதையும் சேர்த்து போட்டுருவோம்.
ஆனால் நாக்கு ஊறுதுங்க இந்த மழை நேரத்தில். இந்த மழை நேரத்தில் நாக்கு ஊறுதுடி. வாடா திங்கணும் போல இருக்குது. சோறு கிடந்துச்சு, சோறை அரைச்சி நல்லா அரிசி மாவுல பிணைஞ்சு ஊற வச்சுட்டு அழகா வாடாக்கு ஜோரா களியை ஆக்கி மாசி வெங்காயம் இறாலு தேங்காய் பூ எல்லாம் போட்டு சோறா மணக்க மணக்க களியை ஆக்கி நடுவில் வச்சு வாடாக்கு தட்டி அதை அப்படியே மூடி எடுத்து சட்டியில் போட்டு பொரிச்சிட்டு கொஞ்சம் சூடாக கஞ்சி, காய்கறி கஞ்சியோ இல்லை கறி கஞ்சியோ போட்டு, இல்லை வெள்ளை கஞ்சி போட்டால் கூட எனக்கு வெள்ளை கஞ்சினா ரொம்ப பெருசண்டி. அந்த மாதிரி வெள்ளை கீரை கஞ்சி போட்டு அப்படி கடிச்சிக்கிட்டு ஒரு கையில் கட்டி ஒரு கையில் குட்டின்னு திண்டா என்ன ஜோராய்க்கும் தெரியுமா? நாக்கில் எச்சி ஊறுதுடி. நாங்கள் மனசி நீங்கள் சொல்கிறத கேட்குறப்பவே நாக்கில் எச்சி ஊறுதுங்க. பசி அப்படியே பெரட்டி எடுக்குது. கண்ணு பசியா வயிற்று பசியான்னு தெரில. அப்படியே மூக்குலெல்லாம் இப்போ வாடா வாசனை, வாடாவை கடிச்சு திங்கிற இறால வரட்டின வாசனை, கஞ்சி வாசனையெல்லாம் அடிக்கிற மாதிரி இருக்குதுங்க.
கவலையே படாதீங்க, இன்னும் 2.5 மாதம் தான் சிறப்பாக எடுத்த நோம்பு வந்துடும். டெய்லியும் கஞ்சி தான், வித விதமாக வாடா சோத்து வாடா கட்லெட்டு வடைன்னு வச்சு விளாசி தள்ளலாம் நோம்புல. இது காணாதுக்கு புட்டிங்கு ஃபிர்னி கடப்பாசின்னு ஓடும். மாஷா அல்லா.
தேனுக்கு சொல்லவாடி வேணும். நோம்பு மாசத்துல தீனு வகை வகையாக தான் இருக்கும். வரக்கத்தை எல்லாம் திண்டு போட்டு சப்பு நிறையாம கிடக்கும். ஸ்பெஷலான நாட்களில் மட்டும்தான் எல்லா ஆளுகளையும் பார்க்க முடியும். மற்ற நாளெல்லாம் எல்லாம் திண்டு போட்டு மல்லாக்க மலர்ந்து தான் கிடக்கும். போ, வருஷம் நிறைஞ்ச பாடே இருக்காது. லோத்தோ எல்லாரும் இங்கே தான் இருக்கிறீங்களோ? அதானே பார்த்தேன், ஆப்பிள் வாசனையா பச்சை கேரட் வாசனையா மனமா இருந்துச்சு. எத்தான் பார்த்தேன், என்னடா ஃபெரோஸ் போனாவே ஆளை காணுமே மேலேண்டு. இங்கதான் இருக்கிறீங்களோ? காய்கறியா என்ன பழமா ஜோரா இருக்குதுங்க. பச்சை கேரட்டா? எங்க பார்த்தாலும் ஆரஞ்சு கேரட்டா இது. பச்சை கேரட் எங்கடி இது? இவ கணக்கு மட்டும் ஸ்பெஷலா தெரியுது போல. உன்கிட்ட நான் பேசவே இல்லை தெரியுமா? நான் சேலத் மாலாத்தாட்ட பேசிக்கிறேன். லாத்தா செம்ம வாசனைங்க உங்க வீட்லேருந்து.
இண்டி ஜெய்தனு ரொம்ப நாள் ஆளைய காணோம். கடைசியாக மீன் பிடிக்கிற அன்னைக்கு பார்த்தது.
மீனை திண்டு வாந்தி பேதியுமா கிடந்திக்கும். இதெல்லாம் சொல்லவா போறா? நாமளே புரிஞ்சுக்கணும்டே. எப்படி நம்ம வாந்தி பேதியமா கிடந்த அந்த சனியத்தை கரெக்டாக தெரியும். ஒருவேளை கக்கூஸ் கிட்ட இருந்து ஒட்ட வேலை பார்த்திப்பாவோ? சி, அதெல்லாம் நம்ம தானே பார்ப்போம். இந்த நாய் அங்கெல்லாம் வராதே. அடி என்ன யோசிச்சுட்டு நிக்கிறா? வேற ஒண்ணும் இல்ல, ஒன்ன மீனை வாங்கி கொஞ்சம் போல திண்டிப்போ போலே என் காக்கா நாட்டி. அன்னைக்கு இடுப்பொலியில உளுந்தவத்தான் இன்னும் கொள்ளையா அடிச்சு நவுத்தி அம்மா இடுப்பு தூக்க முடியல, ஆயா இடுப்பு தூக்க முடியலன்னு அழுவிட்டு புலம்பிட்டு கிடக்குறா. நான் தான் அவளுக்கு சோறே கொடுக்குறேன். நமக்கு நேரம் தெரியல. நம்ம அப்புறமா பொறவு வந்து நைஸா பேசி நிறைய காரியத்தை சாதிக்க வேண்டியது பார்த்து போனேன். இந்த ஊரில் ஒரு டவரே கிடைக்க மாட்டேங்குது. ஒரு வீடியோ பார்க்க முடியல, ஒரு மெசேஜ் பண்ண முடியல. பெரிய கரைச்சலாக இதுமா. அத்தான காட்டில் வாழ்கிற மாதிரி இது.
ஹலிமா, ஹலிமா, திமிர் பிடிச்சது. நான் கூப்பிடுறேன் கொஞ்சமாவது கண்டுக்கிறா பாரு, ஃபோனையே பார்த்துட்டு இருக்கிறா. ரீசார்ஜ் பண்ணி விட்டதே நான் தான், என்ன பார்க்காம மொபைலை பார்த்துட்டு இருக்கிறியோ? ஹலிமா,
ம் சொல்லு.
உன்னை இப்ப எப்படி பேச வைக்கணும், உன்னை எப்படி கெஞ்ச வைக்கணும்னு எனக்கு தெரியும் பாரு. ஹலிமா, உனக்கு ரீசார்ஜ் பண்ணல, அந்த ரூபாயை எனக்கு அனுப்பி விடு.
ஓ அப்படி வர. ம், எங்கள் அம்மா உங்கள் அம்மாவுக்கு செலவு பண்ண காசுக்கு தனியாக இந்த ஊரில் நாங்கள் வீடே கட்டலாம். ஆளை பாருங்க ஆளை. இவனுக்கெல்லாம் பேசி புரிய வைக்க முடியாது. சரி, ரூபாயை அனுப்பி விட்றேன், கொஞ்சம் வழிய விடு.
என்ன ஆர்குமெண்ட் பண்ணி ஏத்து சண்டை பிடிப்பான்னு பார்த்தா, ஆ சரி அனுப்புறேன்ட்டு போயிட்டே இருக்கிறா. என்ன மச்சான், இந்த ஊரு தானா? ஆளை வெளியிலேயே பார்க்க முடியறது இல்ல, ஏன்டா பேரஞ்சு போய் நிக்கிறா? எதுவும் பார்க்க கூடாத பாத்துட்டியாடா? அதான் உச்சி பொழுதுல இப்படி குப்பை மேட்ல தனியா வந்து நிக்காதேன்னு சொன்னா கேக்குறியா நீ?
போடா லூசு பயல, நானே வேற ஒரு டென்ஷன்ல இருக்கிறேன்டா. என்ன மச்சான் tension? You are equal to டென்ஷன்டா. இல்ல நீ ஒரு கிறுக்கன்டா. நானே சண்டை கோழி இன்னைக்கு சண்டை பிடிக்காம நான் சொன்னதுக்கு ஆ சரி அப்படின்ட்டு போதேன்னு ஆச்சரியமா யோசிச்சிட்டீங்க. நீ வேற. டே மச்சான், சண்டை கோழி சண்டை பிடிக்கிற வரைக்கும் தான் உண்டு. அது சண்டை பிடிக்காம ஒண்ணு கண்டுக்காம போக ஆரம்பிச்சிட்டுன்னா அது வேற வீட்டு கோழியா விட்டுன்னு அர்த்தம், பாத்துக்கோ. என்னடா சொல்ற, என்ன சொல்ற? வீடியோ ரொம்ப லென்த்தா போயிட்டிக்குது, கொஞ்சம் லைக் போட்டுட்டு பாருங்க. அப்பதான் இந்த ஒரு கண்டினியூஷன் சீக்கிரமா வரும். கீழே கமெண்ட்ல எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. லைக் போட்டாதான் பிடிச்சிக்குதா இல்லையான்னு தெரியுமா? அதனால சப்ஸ்கிரைப் பண்ணாவோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.